அதனால தான் இது கிலோ லட்சக்கணக்கில் விற்கிது. Royal Jelly யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இது வந்து அந்த காலத்து அரசர்கள் வந்து அதிகமாக வேறு சாப்பிட்ருக்குறாங்க. இது ஒரு வயாக்ரா மாதிரி, நேச்சுரலான வயாக்ரா இது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அதில் சத்துக்கள் ரொம்ப ஜாஸ்திங்க, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. வேலைக்கார தேனி பெண் தேனிங்க, ராணி தேனி பெண் தேனி தெரியுமா உங்களுக்கு? Royal Jelly சாப்பிட்றதுனால அது வந்து ராணி தேனியாக மாறிடுது. அதிகமாக அஞ்சு நாள் ராயல் புழுவாக இருக்குங்க. அந்த அஞ்சு நாளுமே வந்து சாப்பிட்றதுனால வந்து அது ராணியாக மாறுது. ரெண்டு நாள் மட்டும் Royal Jelly, மீதி மூணு நாள் தேன் ரொட்டின்னு தேனும் மகரந்தம் கலந்த உணவு சாப்பிட்றதுனால அது வேலைக்கார தேனியாக மாறிடுது. சரி, இந்த வேலைக்கார தேனியோட வாழ்நாள் எவ்வளோ தெரியுங்களா? நாற்பத்தி ரெண்டு நாள். ஆனால் அதே வந்து இந்த ராணி தேனியோட வாழ்நாள் எவ்வளோ தெரியுங்களா? மூணு வருஷம். ஒரு இந்திய ராணி தேனி ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை விட்டு தெரியுமா? ஒரு நாளைக்கு எழுநூறுக்கு மேற்பட்ட முட்டை விடுங்க, சீசனை பொறுத்து. அப்போ எழுநூறு முட்டை விட்டு மூணு வருஷம் உயிரோடு இருக்குன்னா அது எவ்வளோ சத்து இருக்குது. அதே பூச்சி சாதாரண உணவு சாப்பிட்றதுனால மூ நாற்பத்தி ரெண்டு நாள் செத்துருது.